Welcome sir Vathi's kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ப்ரெஷர் குக்கரில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து மட்டன் பிரியாணி ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது மட்டன் பிரியாணிக்கு தேவையானது என்னென்னா, 2 பெரிய வெங்காயம், ஒரு 2 தக்காளி. புளிப்பு வேணும்னா தக்காளி நிறைய போட்டுக்கோங்க. நான் புளிப்பு வந்து எனக்கு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில், அதனால் 1.5 தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா பவுடரு, 2 ஸ்பூன் வந்து தயிர், 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். ஏன்னா இதை பச்சை மிளகா 3 போட்டிருக்கேன், போகாத வரைக்கும் 4 வந்து காஞ்ச மிளகா நல்லா தண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்ருக்கேன். ஏன்னா பிளெயின் மிளகாத்தூள் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணலாம். Chilli powder, plain chilli powder இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா கலராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். அப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு என்னென்ன பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம்லாம் போடுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மட்டன், நான் வந்து 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 4 டம்ளர் வந்து சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, புதினா இலை எடுத்திருக்கேன். எண்ணெய், தேவையான உப்பு, அவ்வளோதான். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுடுங்க. நல்லா வதங்கின உடனே வெங்காயத்தை போட்டுடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கினப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்புறம் தக்காளி போடுங்க. வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடுங்க. நல்லா வதங்கிட்டு தக்காளி போடுங்க. அப்புறம் தக்காளி போட்டுடுங்க. தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் நல்லா வதக்கிட்டு இந்த மட்டனை போட்டுடுங்க. தண்ணி இல்லாமல் தண்ணி வடித்து போடுங்க, தண்ணியோட போடாதீங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பாதி உப்பு போடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுடுங்க. நல்லா வதக்கிடுங்க. முதல்ல நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தயிரை போட்டுடுங்க. இல்லையா, இந்த பிளெயின் வந்து காஞ்ச மிளகா நல்லா தண்ணியில் ஊற வச்சு 4 மிளகா நல்லா தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நல்லா மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். பிளெயின் மிளகாத்தூள் இல்லைன்னு சொல்லி நான் இதை போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைங்க. கொஞ்சம் வெந்த அப்புறம் ஒரு அரை வேக்காடு வெந்த அப்புறம் அரிசியை போடுவோம். அப்படியே போட்டோன்னா நல்லாவே இருக்காது. வேகாமல் போயிடுச்சுன்னா மட்டன் அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் பிரியாணி பண்ணதை. கொஞ்சமாக போடுங்க உப்பு. வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வெயிட் போடாமல் வேகட்டும். மட்டன் வேகிறதுக்குள்ளே இந்த ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த தண்ணி வந்து கரெக்டாக நம்ம அரிசி என்ன லெவல் எடுத்துருக்கோமோ, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற இதில் நான் வந்து 6 டம்ளர் தண்ணி இதில் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இது சூடு ஆன உடனே அது அரிசியை போட்டு கிளறிட்டு குக்கரில் இதை ஊற்றிங்கன்னா கரெக்டாக இருக்கும். குழையவும் குழையாது, பிரியாணி கரெக்டாக வரும். வேக தண்ணி சூடாகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டு பாதி வேக்காடு வெந்த உடனே ஒரு கலரு கலரிட்டு பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் நல்லா. இந்த வெங்காயம்லாம் ஒரு வாட்டி மட்டன் வந்து வேகாமல் போயிடுச்சுன்னா பிரியாணி பண்ணதே வேஸ்ட் ஆகிடும். நல்லா வெந்த அப்புறம் ஒரு அரைக்கா நல்லா வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா தண்ணியை வடித்து ரைஸ் வச்சுருக்கேன், அதை போட்டுடுவோம். ரைஸை நல்லா கிளறிட்டு பக்கத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம் தண்ணியை வந்து. இந்த அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் நான் முன்னாடியே. இதெல்லாம் கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதில் நல்லா வதக்கிட்டிங்கன்னா இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும். இப்போ தண்ணியெலாம் இழுத்துடுச்சு.
இந்த கரம் மசாலா பவுடர் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடுங்க. விட்டுடுச்சு பார்ப்போம். ப்ரெஷர் விட்டுடுச்சு. அதான் நல்லா வெந்து வந்துருக்கு. இதை நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான். நல்ல கலர்னாலே கரெக்டாக இருக்கும். அதை சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.